அதிகாரத்திற்கு வந்த புதின் ரஷ்யாவிற்கு பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொடுத்தார். ஆனால் அதற்காக ஒரு பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருந்தது: ஜனநாயகம். புதினுக்கு எதிராக குரல் எழுப்பியவர்கள் ஒவ்வொருவராக மர்மமான சூழ்நிலைகளில் கொல்லப்படத் தொடங்கினார். அது ஒரு தொடர்கதையாக மாறியது. விஷம் தடவிய ஊசிகள், துப்பாக்கி குண்டுகள், தேநீரில் கலந்த கதிரியக்க பொருட்கள், எதிரிகளை ஒழிக்க கேஜிபி பயன்படுத்திய அதே முறைகள். அன்னா பொலிட்கோஸ்கயா, அலெக்சாண்டர் லிட்வினென்கோ, போரிஸ் நெம்சோவ், சமீபத்தில் அலெக்ஸி நவல்னி வரை புதினின் விமர்சகர்களின் பட்டியலில் பாவிக்கப்பட்டவர்கள் பலர். ஒவ்வொரு மரணத்திற்கும் பிறகும் ரஷ்ய அரசாங்கம் மேற்கத்திய சதி என்று கூறி கைகழுவியது. அதிகாரத்தில் நீடிக்க புதின் எந்த எல்லைக்கும் சென்றார். தொடர்ச்சியாக இரண்டு முறைக்கு மேல் அதிபராக இருக்க முடியாது என்ற சட்டத்தை மீற தனது நம்பிக்கைக்குரிய மெட்வெடவை அதிபராக்கி தானு பிரதமரானார். பின்னர் தனது எண்பத்து மூன்று வயது வரை, அதாவது இரண்டாயிரத்து முப்பத்தி ஆறு வரை அதிகாரத்தில் நீடிக்க அரசியல் அமைப்பையே திருத்தினார். இன்று புதின் ஒரு தனிநபர் மட்டுமல்ல, ஒரு பெரிய அரசாங்க அமைப்பு. ரஷ்யாவில் உண்மையான ஜனநாயகம் மலர இன்னும் எத்தனை புரட்சிகள் தேவைப்படும்? விமர்சகர்களின் இரத்தத்தால் எழுதப்பட்ட இந்த கேள்வியை ரஷ்யா உலகின் முன்வைக்கிறது.